அஇஅதிமுகவின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார கூட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் கோவையில் உற்சாக வரவேற்பு. இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர், இணை பொதுச் செயலாளர் டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்க கோவையில் கவுண்டம்பாளையம் தொகுதி துடியலூரில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் தலைமையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார கூட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் இணை செயலாளர் டாக்டர் லீமா ரோஸ் மார்டின் அவர்களின் தலைமையில் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் கோவை மாவட்டத்திலிருந்து மண்டல பொறுப்பாளர் ராபின், தொகுதி தலைவர் முத்துசெல்வம் மற்றும் ஈஸ்வரன் தொகுதி செயலாளர் பொற்காலம் எஸ் எம் ராஜா, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆதி ஆனந்த், உயர்மட்ட குழு உறுப்பினர் லீலா முருகன், மாநில மகளிரணி செயலாளர் கௌரி ஜான் பிரிட்டோ, தேனி மாவட்ட பொறுப்பாளர் வினோத், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி தலைவர் பி கே அந்தோணி, கவுண்டம்பாளையம் மகளிரணி செயலாளர் ஸ்டெல்லா மற்றும் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்கள் லெனின், செபாஸ்டின், ஜோசப், இளைஞரணி ராம்குமார், ஜான்பாஸ்கோ, மகளிரணி ராணி மற்றும் ஐஜேகே தொண்டர்களுடன் திரளாக கலந்து கொண்டனர்.